நாங்கள் யோவேல் தீர்க்க தரிசன புத்தகத்தில் 3வது அதிகாரத்தில் 16வது வசனத்தை நாங்கள் வாசிக்க போகிறோம்.
கர்த்தர் சீயோனிலிருந்து
கர்த்தர் சீயோனில் இருந்து கெர்ச்சித்து எருசலேமில் இருந்து சத்தமிடுவார்.
கெர்ச்சித்து எருசலேமிலிருந்து சத்தமிடுவார். வானமும் பூமியும் அதிரும்.
வானமும் பூமியும் அதிரும்.
ஆனாலும் கர்த்தர் தமது ஜனத்துக்கு
ஆனாலும் கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார்.
அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார்.
கர்த்தர் தமது ஜனங்களுக்கு அடைக்கலமாய் இருப்பாராம். இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருக்க போகிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை தம் ஜனங்களுக்கு செய்ய போகிறதாக யோவேல் என்ற தீர்க்கதரிசி சொல்லுகிறார். ஆமென். இன்றைக்கு நாங்கள் கர்த்தருடைய நியாய தீர்ப்புகளையும் அவருடைய ஜனங்களுக்கு இருக்கிற ஆசீர்வாதங்களை குறித்தும் நாங்கள் அங்கே பார்க்க போகிறோம். தேவனுக்கு மறைவான ஒரு காரியமும் இந்த பூமியில நடப்பதில்லை. அப்படி ஒரு பயங்கரமான காலத்துல நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் என்னையும் உங்களையும் அவர் நன்றாய் அறிவார். என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை அவரால துல்லியமாய் அறிய முடியும். அவரால முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நாங்க எத்தனையோ இடத்துல பார்க்கிறோம். அழுத நாயனூர் விதவையினிடத்துல கர்த்தர் போனார். அது மாத்திரமல்ல, குருடன் இருந்த வழியை நோக்கி போனார். 38 வருடமாய் படுத்திருந்தவனை நோக்கி போனார். யாரெல்லாம் சொல்லி போக இல்லை. அவருக்கு யார் கஷ்டப்படுறார்கள், வேதனைப்படுறார்கள், துன்பப்படுறார்கள், அழுகிறார்கள், எவர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யணும் என்று தேவனுக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது. அவருக்கு மறைந்திருக்க முடியாது அருமையானவர்களே. ஆனா இன்றைக்கு சபையில நாங்கள் தேவனுக்கு பயப்படாம இருக்கிறோம். ஆனா தேவன் செய்கிற காரியத்தை நீங்கள் இந்த காலை நேரத்தில் அறிய போறீங்க. மனிதனே, நான் தான் உன்னை படைத்திருக்கிறேன், உருவாக்கி இருக்கிறேன். ஆகையால் நீ நீதி செய்ய வேணும், நீ உண்மையானவனாய் இருக்கணும், தேவனுக்கு பயந்து நடக்கணும். உன் மனம் போல வாழ்வதற்கு, பாவம் செய்வதற்கு நான் உன்னை படைக்கல. உன்னிடத்துல தரப்பட்டிருக்கிறதான அதிகாரங்களும் உன்னிடத்துல தரப்பட்டிருக்கிறதான செல்வங்களும் செழிப்புகளும் அது சரியாக நீ பயன்படுத்தணும். அழிவுக்கு ஏதுவான காரியங்களை நீ என்ன செய்யக்கூடாது. மனிதனுக்கு துன்பத்தை வர வைக்கக்கூடிய காரியங்களை நீ செய்யக்கூடாது. உன்னுடைய நினைவுகள்ல, உன்னுடைய சிந்தனையில நல்லதாய் நீ நினைக்கணும் என்று சொல்லுகிறார். ஆனா மனிதன் என்ன செய்கிறான்? ஆண்டவர் எங்கிருந்து ஆரம்பிக்கிறார் தெரியுமா?
தம் ஜனங்களுக்கு செய்த துரோகத்தனங்கள், தன் ஜனங்களுக்கு செய்த அநியாயங்கள், தன் ஜனங்களுக்கு செய்த மனிதர் செய்த அட்டூழியங்கள் எல்லாம் விசாரிக்கிற காலம் வருகிறது என்று யோவேல் சொல்லுகிறார். என்னதான் இந்த மனிதர்கள் செய்திருப்பார்கள்? ஆண்டவர் தம்மால தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு நடந்த அநியாயத்தை ஒரு நாளும் மறக்க மாட்டார். அவர் சில வேளைகளை காணாத போலதான் இருப்பார். வேதம் சொல்லுது, பாவம் செய்கிறவன் இன்னும் பாவம் செய்யட்டும், அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும். ஆனா கர்த்தர் அவனவனுக்கேற்ற கிரிகளோட அவர் வரப்போகிறார். இப்ப கவனித்து பாருங்க, ஆண்டவர் சொல்கிறார், நான் நியாய தீர்ப்பை கொண்டு வரப்போகிறேன். ஆனாலும் என்ற ஒரு வார்த்தை இருக்கு. அந்த ஆனாலும் என்ற வார்த்தை மிகவும் முக்கியமானது அருமையானவர்களே. அந்த ஆனாலும் என்ற வார்த்தைக்குள்ள நானும் நீங்களும் இருந்தா நல்லா இருப்போம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க, அந்த ஆனாலும் அது கர்த்தருடைய மகா பெரிய இரக்கங்களின் வார்த்தைகள், மகா தயவுள்ள வார்த்தைகள். அதுல இருக்கல்ல, ஆனாலும் ஆனாலும் அட்டூழியக்காரர்கள் இருக்கிற இடத்தில, துன்மார்க்கர் இருக்கிற இடத்தில என் ஜனங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, சோதோம் கொமோராவில அட்டூழியம் அதிகரித்த வேளையில, பாவம் அதிகரித்த வேளையில லோத்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பேதுரு சொல்லுகிறார், அவன் நீதிமானாய் இருந்தபடினால் இரவு பகலும் தன்னுடைய உள்ளத்தில இருதயத்தில பாதிக்கப்பட்டானா. ஏன் ஆண்டவர் இந்த ஜனங்கள் இப்படி பொல்லாத காரியத்தை செய்கிறார்கள், அநியாயமான காரியத்தை செய்கிறார்கள், ஏன் கீழ்ப்படுகிறார்கள், ஏன் தாழ்த்துகிறார்கள், தேவனை ஏன் தேடவில்லை என்று அவன் தனக்குள்ள பாதிக்கப்படுகிறான். அவன் பார்த்த பாவங்கள் பொல்லாத பாவமா இருக்கிறது, பொல்லாத பாவமா இருக்கிறது. பிள்ளை வந்து தாயோட பாவம் செய்கிறான், தகப்பன் பிள்ளையோடு பாவம் செய்கிறான். அவர்கள் மிருக குணமுள்ளவர்களாய் இருக்கிறார்கள், சுபாவ அன்பில்லாம இருக்கிறார்கள், இணங்காதவர்களாய் இருக்கிறார்கள், அவதூறு செய்கிறவர்களாய் இருக்கிறார்கள். பாதிக்கப்படுகிறார். இந்த காலை நேரத்தில் நீங்களும் அப்படி ஒரு இடத்துல இருந்தால் கர்த்தர் சொல்ல, ஆனாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை மறந்து போக மாட்டேன், உன்னை தேடித்தான் நான் வரப்போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா.
இந்த காலை நேரத்தில் இந்த ஜனங்களுக்கு நடந்த கொடூரத்தை பற்றி எழுதியிருக்கிறார். தன்னுடைய சபையில தன்னுடைய ஆலயத்துக்குள்ள இருந்ததை கொண்டு போய் அந்நியர்கள் துன்மார்க்கர் என்ன செய்தார்கள் என்று கூட எழுதியிருக்கிறார். 3ஆம் அதிகாரம் முதல் வசனம்.
இதோ, யூதாவுக்கும் எருசலேமுக்கும் உண்டாயிருக்கிற சிறையிருப்பை நான் திருப்பும் அந்நாட்களிலும்
இதோ, யூதாவுக்கும் எருசலேமுக்கும் உண்டாயிருக்கிற சிறையிருப்பை நான் திருப்பும் அந்த நாட்களில அக்காலத்திலும் சகல ஜாதியாரையும் கூட்டி யோசபாத்தின் பள்ளத்தாக்கில
அக்காலத்திலும் நான் சகல ஜாதியாரையும் கூட்டி யோசபாத்தின் பள்ளத்தாக்கிலே அவர்களை இறங்க போக பண்ணி
அவர்களை இறங்கி போக பண்ணி அவர்களுடைய ஜனத்தையும்
அவர்களின் ஜனத்தையும் இஸ்ரவேல் என்னும் என் சுதந்திரத்தையும்
என் இஸ்ரவேலின் என்னும் சுதந்திரத்தையும் புறஜாதிகளுக்குள்ளே சிதறடித்து.
புறஜாதிகளுக்குள்ளே சிதறடித்து என் தேசத்தை பங்கிட்டு கொண்டது நிமித்தம்.
பாருங்க, என்ன எதற்கு இறங்கி வர பண்ண போறாரா? நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன், மனுஷனால கூடாததெல்லாம் தேவனால கூடும். ஹல்லேலூயா. இன்றைக்கு பிசாசு பாவத்தை வச்சுக்கொண்டு எப்படி தன் பக்கமாய் மனிதர்களை இழுக்கிறார்களோ அதே மாதிரி கர்த்தருடைய வல்லமை அங்கே பாவம் செய்தவர்களை யோசபாத்தின் பள்ளத்தாக்குக்கு இழுத்து கொண்டு வருவாராம். அது யோசபாத்தின் பள்ளத்தாக்கு இல்லைண்டா நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்கு. எப்படி ஒருவன் போத வஸ்துக்கு, எப்படி மதுபானத்துக்கு, எப்படி வேசித்தனத்துக்கு, எப்படி விபச்சாரத்துக்கு, எப்படி களவுகளுக்கு, எப்படி பொய்களுக்கு, எப்படி சண்டைகளுக்கு, கோபங்களுக்கு தன்னை தயார்படுத்துகிறானோ அதைவிட மேலான ஒரு ஆசையாய் அவன் அழிவதற்கு வருவான் என்று கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறார். யோசபாத்தின் பள்ளத்தாக்குக்கு பாவம் செய்தவர்களை எல்லாரும் இழுத்து கொண்டு வருவாராம். நியாய தீர்ப்பின் பள்ளத்தாக்குக்கு ஆண்டவர் இழுத்து கொண்டு வருவாராம். அவன் ஆசையாய் வருவானாம், இன்பமாய் வருவானாம், பல இச்சையுள்ளவனாய் வருவானாம், பல கரவுகளோடு வருவானாம். அவன் வச்சிருக்கிற ஆயுதங்களோடு வருவான், அவன் வச்சிருக்கிற தனக்குள்ள கற்றுக்கொண்ட திறமைகளோடு வருவான், அவனுக்குள்ள இருக்கிற பலத்தோடு வருவான், அவனுக்கு இருக்கிற கூடிய எல்லா விதமான இச்சைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வருவானாம். ஆனாலும் அங்கதான் அந்த ஆனாலும் இருக்கு. அங்கதான் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை பாதுகாப்பேன் என்று சொல்லுகிறார். ஏன் இழுத்து கொண்டு வர்றாராம்? காரணம் சொல்றார் பாருங்க, வாசிங்க
அவர்களின் ஜனத்தின் பேரில்
பாருங்கள். அவர்களின் ஜனத்தின் பேரில் சபை மக்களே, பிரஜாதிகள் உங்களை குறித்து நல்லதா நினைக்கிறதில்ல.
சீட்டு போட்டு.
அவங்க உங்களை அழிக்கணும் என்று நினைச்சு கொண்டிருக்கிறாங்க, உங்களை இல்லாம பண்ணணும் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க, உங்களுடைய நல்ல எண்ணங்களை கெடுக்கணும் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. உங்களுடைய நாமத்தை தூசிப்பதற்கு அநேகர் பல வழியில உங்களுக்கு எதிராக போர் தொடுத்துக் கொண்டே இருப்பார்கள். அவர்கள் என் ஜனங்கள் பேரில் என்ன செய்தார்களாம்? இந்த அசிரியர்கள், பாபிலோனியர்கள் பிடிச்சு கொண்டு போன, சிறை பிடிச்சு கொண்ட ஜனங்களை என்ன செய்தார்களாம்? தங்கள இஷ்டப்படி, தங்களுடைய நோக்கங்களுக்காக, தங்களுடைய இச்சைகளுக்காக என்ன செய்திருக்கிறார்கள்? சீட்டு போட்டு.
தரம் பிரித்து என்னங்க, அழகானவர்கள், அழகில்லாதவர்கள், படித்தவர்கள், படிப்பில்லாதவர்கள், செல்வந்தர்கள், செல்வந்தர் இல்லாதவர்கள், அவனவன் கையில ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை நியாயத்தீர்ப்பு கொடுத்த போது என்ன செய்கிற? நமக்கு யுத்தம் வந்த போது எல்லாரும் கரத்தை உயர்த்தி கொண்டு இராணுவத்திட்ட போனோம். அவன் தன்னை இஷ்டப்படிதான் செய்தான். அது மாதிரிதான் சந்தர்ப்பம் அவங்களோட கையில போச்சு. தேவ ஜனங்கள் பாவம் செய்த போது அவங்களோட கையில போச்சு. ஆனா அவன் இரக்கம் காட்டாம இந்த ஜனங்களை நடத்தின விதத்தை குறித்து கர்த்தர் சிந்தித்து பார்த்தார். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை நடத்துவதற்காக இருக்கிறார். உங்களுக்கு நடக்கிற ஒன்றும் அவருக்கு தெரியாம அல்ல. ஆண்டவர் சொல்ல, என்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறார். பாருங்க, சீட்டு போட்டு வாசிங்க, சீட்டு போட்டு ஆண் குழந்தைகளை வடிவா கவனிங்க.
ஆண் குழந்தைகளை வேசி பணியமாக கொடுத்து,
அவன் கொண்டு போய் ஆண் குழந்தையை என்ன செய்திருக்கிறான், பெண் குழந்தையை என்ன செய்திருக்கிறான் என்று வேதத்தில சொல்லப்பட்டிருக்க. அதை கர்த்தர் கண்டார். துன்மார்க்கருடைய நினைவை பாருங்க, துன்மார்க்கருடைய எண்ணங்களை பாருங்க. ஒரு நல்லது இல்லை. ஆனா சபைக்கு கர்த்தர் நல்லதை கற்பித்துக் கொடுக்கிறார். நல்லது நடக்கணும் என்று விரும்புகிறார். என்னடா சபை கர்த்தருடையது, ஆவியானவர் உலாவுகிற சபை. என்ன பாவமா? ஆண் பிள்ளைகளை வாசிங்க, ஆண் பிள்ளைகளை வேசி பணயமாகவும்
வேசி பணியமாக கொடுத்து மதுபானம் பண்ணும்படி பெண் குழந்தைகளை திராட்சை ரசத்துக்கு கிரயமாக கொடுத்ததின் நிமித்தமும்.
மதுபானம் பண்ணும்படி பெண் பிள்ளைகளை பாருங்க, வடிவா கவனிங்க. இந்த துன்மார்க்கர்கள் கொண்டு போன, இல்லைடா அசிரியர்களோ இல்லைடா பாபிலோனியர்களோ சிறைப்பிடித்து கொண்டு போன நோக்கம் என்ன? யாரெல்லாம் சிறைக்குள்ள இருந்தார்களோ தரம் பிரித்து சீட்டு போட்டு தரம் பிரித்து அவங்க வித்துட்டாங்க. எதற்கு வித்தார்களா? தாங்கள் சுகபோகமா இருக்கணும், தாங்க நல்லா குடிச்சு வெறிச்சு நல்ல பணமெல்லாம் லட்சக்கணக்காய் கோடிக்கணக்காய் சம்பாதிக்கணும். இன்றைக்கும் அது இருக்கு. இந்த தேசத்துல நீங்க பாத்தீங்கன்னா முழு பிள்ளைகளையும் கெடுப்பதற்கு அவன் கொண்டு வந்த, பிசாசு கொண்டு வந்த பெரிய ஆயுதம் என்ன? போத வஸ்து. ஆனா கர்த்தர் எங்கள் ஜெபங்கள் மூலமாய் தேசத்தில கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. பயப்படாம சொல்லுங்க ஆமென். ஆனா ஒரு காலத்துல இதை குறித்து பேசினா அவங்க ஆட்கள் வந்து உங்களை சுடுவாங்க. நீங்க ஜெபிக்கிறன்னு அறிந்தாலே பிரச்சனை. ஆனா கர்த்தருடைய காலம் இந்த காலம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. பாருங்க, எவ்வளவு அநியாயமான காரியங்கள் எங்கள் தேசத்திலே நடந்திருக்கிறது.
அவங்க எதற்கு வித்தாங்களாம்? திராட்சரசத்துக்காக, மதுபானம் பண்றதுக்காக ஆண் பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை வித்திருக்கிறார்கள். ஏன் வித்தார்கள்? ஆண் பிள்ளைகளை கொண்டு போய் தங்களுடைய நாட்டில் இருக்கிற பெண்களுக்கு அவர்கள் வேசித்தனம் பண்ணுவதற்காக, தங்கள் இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக பெண் பிள்ளைகளை தங்கள் கொண்டு போய் அவர்களை கொண்டு அந்த நாட்டில் இருக்கிறவர்கள் அங்கே இச்சைகளை அனுபவிப்பதற்காக வித்திருக்கிறார்கள். சிறைப்பிடித்தால் வேதம் சொல்லுது, சிறைப்பிடித்தவனுக்கு அடிமை. எந்த பிள்ளையை அங்க நடத்தி இந்த பிள்ளையை இங்க விடண்டெல்லாம் சொல்ல இயலாது. அப்படியெல்லாம் கதைக்கிற இடம் இல்லை. உங்களோட கண்ணுக்கு முன்னாலேயே உங்களோட பிள்ளையை கொண்டு போவார்கள், உங்களோட கண்ணுக்கு முன்னாலேயே சீரழிப்பார்கள். கேட்க முடியாது. ஏனெண்டா இயேசு சுவாமி சொன்னார், இது அந்தகாரத்தின் வேளையா இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்தகாரத்தின் வேளையில என்னை விடுவிக்கவும் உங்களை விடுவிக்கவும் யாரும் இருக்க மாட்டார். ஆனால் தேவனுடைய வேளை இருக்கிறது. ஆனாலும் என்ற இடத்துல நீங்கள் நினைவு கூற வேண்டும், தேவனுடைய வேளை வரும். அந்த நேரம் எங்களை யாரும் தேவனுடைய வல்லமைக்கு முன்பாக தடுக்க முடியாது. அவர் செய்ய வேண்டியதை செய்து முடிப்பார். அதைத்தான் பெந்தெகோஸ்தே நாளன்று பேதுரு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தில் நின்று சொன்னார். அங்கே நீங்க சொன்னார்கள், நீங்கள் அடித்து கொலை செய்த இயேசு கிறிஸ்துவுக்கு நாங்கள் சாட்சியா இருக்கிறோம். ஆமே சொல்லுங்க, அல்லேலூயா. பாருங்க, அந்த பெலன் வந்தவுடனே இயேசு என்ன சொன்னார்? இது அந்தகாரத்தின் வேளை, நீங்க இஷ்டப்படி செய்யலாம், யாரும் உங்களை கேட்க மாட்டார்கள், யாரும் உங்களை தடுக்க மாட்டார்கள். இது உங்களுடைய வேலை, இது உங்களுக்குரிய நாள், உங்களுக்குரிய வருஷம், நீங்க செய்யுங்க. ஆனா பேதுரு சொன்னார், நீதிபரராகிய இயேசுவை நீங்க தான் அடிச்சு கொலை செய்தீர்கள், நீங்க தான் சிலுவையில் அறைந்தீர்கள். ஆனா தேவனோ அவரின் மரணத்தின் வாதின் கட்டை அறுத்து அவரை உயிரோடு எழுப்ப பண்ணினார். ஆமென், அல்லேலூயா. தேவனுடைய வேளை வரும்போது தேவன் எனக்காக உங்களுக்காக கிரியை செய்வார். அதுதான். ஆனாலும் நீங்க மற்றவர்களால பாதிக்கப்படுறீங்களா, துன்பப்படுத்தப்படுறீங்களா, வேதனைப்படுத்தப்படுறீங்களா? பல குற்றச்சாட்டுகள், பல காரணம் இல்லாத பகைகள், காரணம் இல்லாத குற்றச்சாட்டு, காரணம் இல்லாத எதிர்ப்புகள், காரணம் இல்லாத புறக்கணிப்புகள் எல்லாம் இருக்கும், எல்லாராலும் இருக்கும். ஆனாலும் கர்த்தர் உன்னை நினைக்கிறார். ஏசாயா சொல்ற, இமைப்பொழுது நான் உன்னை கைவிட்டேன், ஆனா நீடிய காருண்யத்தினால் நான் உன்னை சேர்த்துக் கொள்ளுகிறேன். அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை உனக்கு மறைத்து வைத்திருந்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன். ஆண்டவர் சொல்றார், எதற்கு வித்தார்களா பிள்ளைகளை? மதுபானங்களுக்கும் திராட்சை ரசத்துக்கும் வித்தார்களா? பார்த்தீங்களா? கடவுள் எவ்வளவு மகிமையாய் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை பார்த்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது செப்பனியா புத்தகத்தில 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில, நான் உன்னை சகல ஜனங்களிலும் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்று கர்த்தர் நினைத்தார். ஆனா கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கிற அந்த ஜனங்களை திராட்சரசத்துக்கும் மதுபானங்களுக்கும் தங்கள் கோடீஸ்வரர் ஆகணும் என்று, தாங்கள் வாழணும் என்று, தாங்கள் நல்ல நிலங்களை வேண்டும், நல்ல வீடு வாசலை கட்டணும், நல்ல இடங்களில் தங்கணும், நல்ல உடைகளை உடைக்கணும், நல்ல சுகபோகமா வாழணும் என்று இன்றைக்கு எத்தனை அநியாயம் தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. வடிவா நினைச்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் அங்கே ஒன்றையும் மறக்க மாட்டார், ஒன்றையும் மறக்க மாட்டார். யார் யார் என்ன செய்தார்களோ ஆண்டவர் செய்ய போகிறார். வேதம் சொல்கிறது, வாசிங்க அடுத்து.
தீருவே, சீதோனே,
தீருவே பாருங்க, ஆண்டவர் சொல்றார், யார் யாரெல்லாம் இந்த தவறை செய்தார்கள்? சீதுவே, சீதோனே,
சீதோனே, பெலிஸ்தியாவின் சகல எல்லைகளே,
பெலிஸ்தியாவின் சகல எல்லைகளே, உங்களுக்கு எனக்கு என்ன, இப்படி உங்களுக்கு செருக்கட்டணும்,
எல்லைகளே, உங்களுக்கும் எனக்கும் என்ன? இப்படி எனக்கு சரி கட்டுகிறீர்களோ? இப்படி எனக்கு சரி கட்டுவீர்களாகில்
இப்படி எனக்கு செருக்கட்டுவீர்களாகில்.
நான் தாமதமின்றி.
பாருங்க, நான் உங்களுக்கு என்னப்பா நான் செய்தேன்? என் ஜனங்கள் உங்களுக்கு என்ன செய்தார்கள்? ஏன் என் எல்லைக்குள்ள வந்தீங்க? ஏன் என் ஜனங்களை தொட வந்தீங்க? சரி, அப்படித்தான் வந்தாலும் ஏன் என் ஜனங்கள் மேல ஏன் இவ்வளவு விரோதம், ஏன் இவ்வளவு குரோதம், இவ்வளவு எரிச்சல், இவ்வளவு அநியாயம் செய்யணும் என்று உங்களுக்கு ஏன் இப்படியானது? உங்களுக்கும் எனக்கும் என்ன? என் ஜனத்துக்கும் உங்களுக்கும் என்ன? ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனங்களுக்கு நான் பாதுகாப்பா இருப்பேன், அடைக்கலமா இருப்பேன், துணையா இருப்பேன். யார் அந்த சனங்கள்? கர்த்தரை பார்க்கிறவர்கள். ஆமென். என் வாழ்க்கையில ஒன்று நடக்க வேண்டும் என்றால் அது கர்த்தரால வரணும், கர்த்தரால ஆகணும், கர்த்தர் என்னோடு பேசணும், கர்த்தர் என்னை நடத்தணும் என்று காத்திருக்கிறவர்கள் தான் சிறுமைப்பட்டவர்கள். கர்த்தாவே, நீர் ஒன்று கொண்டு வராம நானா ஒன்று கொண்டு வருவதில்லை, நானா ஒன்றை தெரிவதில்லை. பேசாம இருக்கணும். ஆதாம் இருந்தான். ஆண்டவர் சொன்னார், நீ தனிமையா இருப்பது எல்லாம் சத்தமா சொல்லுங்க, நல்லது அல்ல. எவ்வளவு அன்புள்ள ஆண்டவர். நீங்க வறுமையா இருக்கும்போது, தனிமையா இருக்கும்போது, பிசினஸ் இல்லாம இருக்கும்போது, தொழில் இல்லாம இருக்கும்போது, உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லாம இருக்கும்போது, வீடு வாசல் இல்லாம இருக்கும்போது, காணி நிலம் இல்லாம இருக்கும்போது, உங்களுக்கு வாகனம் இல்லாம இருக்கும்போது பார்த்து கொண்டிருப்பார் ஆண்டவர். ஒரு நாள் எங்களோட ஆண்டவர் எங்களை வறுமைப்படுத்தி பார்க்கிறது இல்ல, அலங்கரித்து பார்க்கிறவர். ஆமென். எங்க பலவீனம் இருக்கிறதோ, எங்க வியாதி இருக்கிறதோ, எங்க துன்பம் இருக்கிறதோ, எங்க அழுகை இருக்கிறதோ, எங்க வேதனை இருக்கிறதோ, எங்க மனமடிவு இருக்கிறதோ, எங்க சோதனை இருக்கிறதோ, எல்லாம் பார்த்து ஆண்டவர் தக்கபடி எங்களுக்கு பதிலை தருகிறவர். யாக்கோபை அங்கே 10 முறை லாபான் ஏமாற்றின போது அவர் 6 முறை யாக்கோபு சொல்கிறார், என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர், என் ஏழ்மையை எல்லாம் கை தூக்கினவர் என் ஆண்டவர் மாத்திரமே.
நீயோ ஏமாத்துகிற மனுஷன், அநியாயம் செய்கிற மனுஷன். ஆனா கர்த்தர் அப்படி இல்லை. என்னை தூக்கி விடுகிற ஆண்டவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிற? ஆமென். என்னை உயர்த்தி விடுகிற ஆண்டவர். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. என்னை பலவீனன் என்று அவர் தள்ளுறதில்லை. தாவீது சொல்ற, என்னை பலத்தால் இடகட்டி, என் வழியெல்லாம் செம்மையாக்கி, என் நடக்கிற பாதையை அகலமாக்கி, என் வாழ்க்கையில இருக்கிற இருளெல்லாம் வெளிச்சமாக்கி, என் விளக்கை எரிய வைக்கிறவர் என் கர்த்தர் ஒருவரே. ஆமென். அவர் அநியாயம் செய்ய மாட்டார். அநியாயம் செய்கிறவர்களுக்கு தான் அநியாயம் செய்வார். பாவிகளுக்கு தான் தேவன் அவர் எதிர்த்து நிற்கிறவர். பெருமை உள்ளவர்களுக்கு தான் எதிர்த்து நிற்கிறவர். ஆனா தாழ்மை உள்ளவர்களுக்கோ கர்த்தர் கிருபை அளிக்கிறவர். ஆமென். அவர் சொல்லப்பட்டிருக்க பாருங்க, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் எப்படி இருக்கிறாரா?
அடைக்கலம்.
வாசிங்க.
சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர்.
சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர்.
நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமா.
அவன் நெருக்கப்படுகிற காலங்களில அவரே தஞ்சமா இருப்பார். இந்த காலை நேரத்தில் அவர் எங்களுக்கு தஞ்சமா இருப்பார். அவர் எங்கள் மேல இரக்கமா இருப்பார். அவர் எங்கள் மேல நினைவா இருப்பார். அவர் எங்களை கைவிடாத தேவன். ஆனாலும் என்று சொல்லியிருக்கிறார். எவ்வளவு யுத்தம் வந்தாலும், எவ்வளவுதான் இயற்கைகள் அழிவு வந்தாலும், எவ்வளவு கொள்ள நோய் இந்த பூமியில பெருகினாலும், எவ்வளவுதான் அணுகுண்டுகளை வைத்திருந்தாலும், எவ்வளவுதான் எங்களுக்கு அழிவையும் சேதங்களையும் ஏற்படுத்த மனிதர்கள் நினைத்திருந்தாலும், ஆண்டவர் சொல்றார், நான் உன்மேல உதிப்பேன்.